வெல்கம் டு ஏஸ்பியன் அகாடமி இது தமிழ் வீடியோ பொது தமிழ் நியூ சிலபஸ பேஸ் பண்ணி ஆல்ரெடி ஆறு யூனிட் கம்ப்ளீட் பண்ணாச்சு இது ஏழாவது யூனிட்ல இருக்கிற திருக்குறள் திருக்குறளுக்கு மட்டும் தனியா நம்மளோட சேனல்ல ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும் அதுல நீங்க வரிசையா எல்லா அதிகாரமும் இப்போ இந்த வீடியோல நான் எப்படி கொடுக்கறேனோ இதே மாதிரி அந்த குரல் அந்த தலைப்புக்கான விளக்கம் அதுல இருக்கிற பத்து குரல் அதோட பொருள் அப்புறம் அந்த டாபிக்ல இருந்து அந்த அதிகாரத்துல இருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்க சான்சஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு அஞ்சு கொஸ்டின் இதே தான் திருக்குறள் எல்லாமே இருக்கும் ஃபர்ஸ்ட் வீடியோ மட்டும் உங்களுக்கு வந்து திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படிங்கிற இந்த தலைப்பே கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த தலைப்பு வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருக்கும் அதுல வந்து திருக்குறள்னா என்ன எப்படி உருவாச்சு அது எந்த நூற்றாண்டை சேர்ந்தது திருவள்ளுவர் யாரு திருக்குறளுக்கு என்னென்ன பேர் இருக்கு திருவள்ளுவருக்கு என்ன பேர் இருக்கு திருக்குறள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு எல்லாமே அதுல தொகுத்து கொடுத்துருப்போம் அதனால அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ ரொம்ப முக்கியம் இந்த இருபது அதிகாரத்துல ஏதாவது ரெண்டு அதிகாரத்துல மூணு அதிகாரத்துல இருந்து தான் கொஷின்ஸ் வர சான்சஸ் இருக்கு ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ இருக்கு இல்லையா திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ அதுல இருந்து மட்டும் கண்டிப்பா ஒரு கொஷின் வரும் அதனால அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ட நீங்க வந்து தரோவா பார்த்துக்கணும் திரும்ப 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 மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஓகே இப்போ இதில் நம்ம பார்க்க போறது வந்து அதிகாரம் வந்து பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரம் பாருங்க எல்லோ கலர்ல மார்க் பண்ணிருக்கேன் இல்லையா அதுதான் பண்புடைமை அதிகாரம் பாக்க போறோம் இதுக்கு முன்னாடி இருக்க எல்லா அதிகாரம் முடிஞ்சு இன்னும் பாருங்க நட்பு ஆராய்தல் புறங்கூறாமை அருளுடைமை இது மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம் இதோட திருக்குறளே முடிஞ்சு போயிரும் கிட்டத்தட்ட இந்த மாசத்துக்குள்ளேயே நம்ம முடிச்சிடலாம் இன்னும் ஒன் மந்த் இருக்கு கால்ஃபா இருக்கு ஆனா இந்த மாசத்துக்குள்ளேயே திருக்குறள் ஃபுல்லா முடிச்சிருவோம் தமிழ் அது யூனிட் செவன்ல வந்து ஆல்ரெடி இலக்கிய பகுதி எல்லாமே முடிச்சாச்சு அதாவது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் கொடுத்துருந்தாங்க இல்லையா அதெல்லாம் முடிச்சிட்டோம் இது அந்த தமிழின் தொன்மை சிறப்புன்றதுல மட்டும் ஒரு பத்து லெசன் பதினஞ்சு லெசன் வந்தனால அதுல போயிட்டு இருக்கு இப்போ அதுவும் முடிஞ்ச உடனே கடகடன் நம்மளுக்கு முடிச்சிடலாம் தமிழ் போர்ஷன் ஃபுல்லாவே பாருங்க திருக்குறள் அதிகாரம் பண்புடைமை பண்புடைமைனா என்ன நம்மளுக்கு பொதுவாகவே ஓரளவு தெரியும் பண்புடைமைனா எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு இப்போ ஒரு ஓவர் வியூ தெரியும் மைண்ட்ல ஆனா அப்படின்னா என்னன்னு சொல்லுன்னு சொன்னீங்கன்னா நம்மளுக்கு சொல்ல தெரியாது அந்த அளவுக்கு தான் பண்புடைமைன்ற வார்த்தை நம்மளுக்கு வந்து மைண்ட்ல இருக்கு இப்போ அதுனா என்னன்றதை நான் தெளிவாக சொல்றேன் பாருங்க தலைப்பு விளக்கம் பண்புடைமை என்றால் பிறருக்கு பயன்படும் நற்குணங்கள் நல்ல ஒழுக்கம் நன்னெறி நற்பண்பு என பல சொற்களால் குறிக்கப்படுகிறது இந்த பண்புடைமை அப்படிங்கறது நல்ல பண்போட இருக்கணும் இப்ப சின்ன பசங்களை வந்து சொல்லுவாங்க நீ வளர்ந்து நல்ல பண்போட நல்ல ஒரு மனிதனா வரணும் அப்படிலாம் வாழ்த்துவாங்க இல்லையா அப்ப அந்த பண்புன்றதுக்கு என்ன அர்த்தம் நல்ல குணம் இருக்கணும் நல்ல ஒழுக்கம் இருக்கணும் நல்ல நெறி நெறி நெறின்னா என்னது வழி நல்ல வழியில நடக்கிற ஒரு பையனா இருக்கணும் நல்ல பண்புகளை கொண்டவராக இருக்கணும் அப்படின்றது தான் நல்ல பண்புன்னு போது இந்த இடத்துல என்ன வருதுன்னா கேரக்டர்ஸ் நல்ல கேரக்டர்ஸ் இருக்கிற ஒரு இருக்கணும் அப்படின்னு இதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து நீங்கள் நோட் பண்ணணும் பாருங்க இது ஒரு செல்ஃபா எனக்கு வந்து சுய ஒழுக்கம் எல்லாமே இருக்கு அப்படின்றது வேற பிறருக்கு பயன்படும் வகையில் அதுதான் ரொம்ப முக்கியமானது என்னோட இந்த நல்ல குணம் மற்றவங்களுக்கு பயன்படுற ஒரு வகையில் இருக்கணும் அதுதான் பண்புடைமை நெய்னா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இப்போ நான் நல்லா இருக்கேன் என்ன பொறுத்த வரைக்கும் நான் நல்லவன் அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க ஆனா மத்தவங்களுக்கு செய்யறது பூரா கெடுதலையா இருக்கும் அந்த மாதிரி அவர் சொல்ல வரல உங்ககிட்ட நல்ல குணங்கள் இருக்கணும் அந்த நல்ல குணங்களால மற்றவர்கள் பயன்பெறணும் அதுக்கு பேருதான் வந்து பண்புடைமை பாருங்க அன்புடையவராக இருப்பதும் உயர்ந்த குடியில் பிறந்த இலக்கணத்துக்கு உரியவராக இருப்பதும் தான் பண்புடைமை என கூறப்படுகிற சிறந்த நெறியாகும் இன்னொரு வகையில எப்படி சொல்லலாம்னா அன்புடையவரா இருக்கணும் எல்லாருக்கிட்டையும் அன்பு வைக்கிறாங்கனாலே அவங்களுக்கு எல்லா நல்ல குணமும் வந்துடும் எல்லா நல்ல குணமும் இருந்தாதான் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பாசமாவும் அன்பாவும் இருக்க முடியும் இப்ப நம்ம சொல்லுவோம் நான் அன்னை தரசாவுக்கு அமைதிக்கான ஆஹ் இது கொடுத்தாங்க நோபல் பரிசு என்ன பெருசா பண்ணிட்டாங்க இப்ப எல்லாம் எத்தனையோ முதியோர் இல்லங்கள்ல இல்ல எத்தனையோ இந்த இது மாதிரி கஷ்டப்படுறவங்கல்ல எவ்வளவு பேர் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும் அந்த காலத்துல எல்லாரும் பயந்த ஒரு நேரத்துல அவங்க அதை பண்ணாங்க அதுக்குள்ள நம்ம டீப்பா போய் பார்த்தோம்னா அந்த ஒரு ரோட்ல தொழுநோய் தொட்டாலே ஒட்டிக்கிறோம் எல்லாம் பயப்படும் போது அவங்கள தொட்டு தூக்கி இன்னைக்கும் இந்தியன்ஸா இந்தியன்ஸ் வந்து சுத்தமா இருக்க மாட்டாங்க கொஞ்சம் இதா இருப்பாங்கன்னு சொல்லி இன்னும் சொல்ற ஃபாரினர் எத்தனையோ பேர் இருக்காங்க அந்த அப்படி இருக்கும்போது ஒரு ஃபாரினரா இருந்த அவங்க அந்த வயசுல அதுவும் மெயினா நம்மளுக்கு இதெல்லாம் தேவையாப்பா நம்ம அந்த வயசுல எல்லாம் செட்டில் ஆயிடுவோம் உட்காந்துருவோம் இதுக்கு மேலே எல்லாம் நம்மளால ஒன்றும் முடியாதுன்னா அவங்க அந்த வயசுல அதை யோசிக்காம பண்ணினாங்க அதை வந்து அதை பண்றதுக்கு அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து கணக்கா எடுத்துக்க முடியாது அதுக்கு அதுக்கு அவருக்கு எவ்வளவு குணம் இருந்திருந்தா அந்த விஷயத்தை அவர் பண்ணியிருக்க முடியும் பொறுமை இருக்கணும் சகிப்புத்தன்மை இருக்கணும் கோபம் வராம மத்தவங்கள ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுருக்கணும் எல்லார் மேலேயும் உண்மையிலேயே மனசார பாசம் வைக்கணும் பாசம் இருந்தா மட்டும்தான் அவங்க மேல அக்கறையா அதை வந்து செய்ய மனசு வரும் இவ்வளவு இது மாதிரி நிறைய விஷயங்கள் இதெல்லாம் இருந்தாதான் அந்த ஒரு விஷயம் அவங்க பண்ணிருக்க முடியும் அதுக்காகத்தான் அவங்களுக்கு அந்த அவார்டு அதத்தான் அவங்க சொல்றாங்க அன்புடையவர்னு சொல்லிட்டாலே போதும் அவங்க வந்து மோஸ்ட்லி எல்லா கேரக்டர்லயும் நல்லவங்களாதான் இருக்க சான்சஸ் இருக்கு இப்ப நான் எல்லாருமேலயும் அன்பா இருக்கேன் யாரையும் துன்புறுத்த மாட்டேன் குடும்பப்படுத்த மாட்டேன் ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டேன் யாரையும் அடிக்க மாட்டேன் பெண்களை வந்து அஹ் அந்த மாதிரி தப்பான விஷயங்கள்ல வந்து ஈடுபடுத்தும் ஏன்னா எனக்கு அவங்க மேல பாசம் இருக்கு அக்கறை இருக்கு அப்ப நான் ஆட்டோமேட்டிக்கா எந்த ஒரு குற்றமும் அவங்க மேல செய்ய மாட்டேன் அப்ப எல்லாமே இந்த ஒருதுல அடங்கிறது இல்லையா அதான் நெக்ஸ்ட் உயர்ந்த குடியில் பிறந்த இலக்கணத்துக்கு உரியவராக இருப்ப உயர்ந்த குடினா இந்த இடத்துல அவர் எதை சொல்றாரு அப்படின்னா ரொம்ப பெரிய குடும்பத்துல பிறந்தவங்களா இருக்கணும் வசதியான குடும்பத்துல பிறந்தவங்க இல்ல ஒரு பெரிய இனம் பெரிய ஜாதி இந்த மாதிரி அவர் சொல்ல வரல அவர் சொன்ன உயர்ந்த குடி அப்படின்னா அவங்களோட பெற்றோரும் மூதாதையரும் நல்ல பண்புடையவங்களா சான்றோரா இருந்திருப்பாங்க அவங்க குடும்பத்துல வந்த ஒரு பையனா இருக்குப்பாங்க அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு ஜீன்லயும் சரி அவங்க வளர்ப்புலயும் சரி அந்த பண்புடைமை சொல்லப்பட்டு வளர்க்கப்பட்டிருக்கும் ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து ஒரு பண்புடையவர்களா வருவாங்க அந்த மாதிரி உயர்ந்த குடியில பிறந்தவங்களா இருக்கிறது தான் பண்புடைமை அப்படின்னு சொல்றாரு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் தலைப்பு விளக்கமே டீட்டெயிலா பார்த்தாச்சு இப்போ நம்ம நெக்ஸ்ட் பாக்குறது வந்து குரலும் விளக்கமும் இந்த பண்புடைமை என்ற அதிகாரத்தை கீழே இருக்க பத்து குரல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் பாருங்க என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு இதுக்கு பொருள் வந்து யாரா இருந்தாலும் அவர்களிடத்தில் எளிமையாக பழகினால் அதுவே பண்புடைமை என்கிற சிறந்த ஒழுக்கத்தை பெறுவதற்கு எளிதான வழியாக அமையும் அதாவது யாருக்கிட்டையுமே நான் எளிமையா பழகின எளிமையானா என்ன ஆஹ் சும்மா ஆடம்பரமா ட்ரெஸ் பண்ணிட்டு இல்லாம சிம்பிளா ட்ரெஸ் பண்ணிட்டு பழகிறதா அப்படி கிடையாது எளிமையானா யாருக்கிட்டையும் நான் ஈஸியா மிங்கிளாகிறது ஆஹ் எல்லா விதமான மனிதர்கள் கிட்டயும் அவங்களுக்கு ஏத்தாப்புல நான் வந்து இறங்கி போய் இப்ப குழந்தைகள்னா குழந்தைகளுக்கு ஏத்தாப்ல அப்படி வயதானவர்கள்னா அப்படி ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் ஒவ்வொரு உயிர்கள்ட்டையும் நான் வந்து ரொம்ப ஈஸியா ஆகுறேன் ஈஸியா பழகுறேன் அப்படின்னா அதுவே பண்புடையோட பண்புடமையோட ஃபர்ஸ்ட் ஒரு கேரக்டர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா வந்து சொல்றாரு அந்த ஒரு சில பேர் எல்லாம் பார்த்தாலே பயப்படுவாங்க மத்த பேரு டக்குன்னு போய் பேசுறதுக்கு யோசிப்பாங்க அவங்க வேணும்னே அந்த மாதிரி அவங்களை வச்சுக்குவாங்க நம்மளை பார்த்தாலே ஒரு கெத்தா இருக்கணும் நம்ம கிட்ட யாரும் வந்து பேசுறது கூட பயப்படணும் நம்மகிட்ட வந்து ஈஸியா அப்ரோச் பண்ணிடக்கூடாது அவ ரொம்ப வந்து நம்ம அந்த மாதிரி இருந்துட்டோம்னா ரொம்ப டிமாண்டா இருக்கணும் நம்ம அப்பதான் வந்து மத்தவங்க நம்மள வந்து ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு பார்ப்பாங்கன்னு நினைப்பாங்க அது கிடையாது யாரும் எளிமையா வந்து நம்ம கிட்ட பேசணும் நம்மளும் மத்தவங்க கிட்ட பழகுற மாதிரி ஒரு பிஹேவியர் இருந்துச்சுன்னா அதுதான் பண்புடைமைக்கான முதல் தகுதி ரெண்டாவது குரல் அன்புடைமை ஆன்ற குடிப்பிரத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு இதைத்தான் தான் வந்து டெஃபினேஷன்லயும் கொடுத்திருந்தோம் அதாவது அன்புடையவராக இருப்பது உயர்ந்த குடியில் பிறந்த இலக்கணத்துக்கு உரியவராக இருப்பதும் தான் பண்புடைமை இதை பத்தி நான் தெளிவா சொல்லிட்டேன் ஆல்ரெடி அதனால அடுத்த குரல் போலாம் மூன்றாவது குரல் பாருங்க உருப்பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு அதாவது இதோட பொருள் நற்பண்பு இல்லாதவர்களை அவர்களின் உடல் உறுப்புகளை மட்டுமே ஒப்பிட்டு பார்த்து மக்கள் இனத்தில் சேர்த்து பேசுவது சரியல்ல நற்பண்புகளால் ஒத்திருப்பவர்களே மக்கள் எனப்படுவர் அப்புறம் என்ன சொல்றாருனா ஒரு கேரக்டரே இல்லை அவன்கிட்ட வந்து எல்லாமே ஒரு கெட்ட குணமா இருக்கு நல்ல பண்புகளுக்கான எந்த ஒரு குவாலிட்டியும் இல்லை ஆனா அவனுக்கு கண் இருக்கு மூக்கு இருக்கு வாய் இருக்கு காது இருக்கு ரெண்டு கை இருக்கு கால் இருக்குங்கிறதுக்காக அவனை நீங்க மனுஷனே ஒத்துக்க கூடாதுன்றது அவங்கள ஒரு மனிதர்களா நம்ம கன்சிடர் பண்ணிடக்கூடாது உடம்புல இருக்க உறுப்பை வச்சு நல்ல பண்பு இல்லைன்னா அவங்க மக்களாவே கருதப்பட மாட்டார் ஒரு மனிதராவே கருதப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு ஒரு மனிதன் அப்படின்ட்டாலே நல்ல பண்புகளால உருவானவன் தான் மனிதன் அது இல்ல வெறும் உடல் உறுப்பு மட்டும் இருக்கு அப்படின்னா அதுக்காக அவனை மனிதன் சொல்லிட முடியாது நிறைய பேரை நம்ம இப்பயும் இந்த வார்த்தை பேசுவோம் ஒரு கோவம் வந்தவுடனே நீ எல்லாம் மனுஷனே இல்லப்பா அப்படின்னு சொல்லுவோம் அப்ப என்ன அர்த்தம் அவங்க மனுஷன் தான் அவங்களோட பிஹேவியரை மனுஷனா இருக்கவே தகுதி இல்லை அப்படிங்கறது தான் அன்னைக்கு திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு நாலாவது குரல் நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு இதோட பொருள் என்ன அப்படின்னா நீதி வலுவாமல் நன்மைகளை செய்து பிறருக்கு பயன்பட பணியாற்றுகிறவர்களின் நன் நல்ல பண்பை உலகம் பாராட்டும் அதாவது இதுல வந்து மூணு விஷயம் சொல்றாரு நீதி வலுவாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன நடுவு நிலை தவறாம ஏற்கனவே பார்த்துருக்கோம் ஏதோ ஒரு நம்ம கிட்ட வந்து அஹ் இதுவா இதுவான்னு ஒரு வருதுன்னு வச்சுக்கோங்க ஒரு பஞ்சாயத்து மாதிரி நம்ம கிட்ட வருது தீர்ப்பு சொல்ல சொல்லினா யார் ஒருவருக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணாம நீதி வலுவாம இருக்கணும் மற்றவங்களுக்கு நன்மைகளை செய்து அதுலையும் பிறருக்கு பயன்பட பணியாற்றுகிறவர்களின் நல்ல பண்பை உலகம் பாராட்டும் நீதி வலுவாம இருக்கணும் நல்லது செய்யணும் மத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும் அவங்களத்தான் வந்து உலகம் பாராட்டும் அப்படின்னு சொல்றாங்க ஐந்தாவது குரல் நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா விளையாட்டாக கூட ஒருவரை இகழ்ந்து பேசுவதால் கேடு உண்டாகும் அறிவு முதிந்தவர்கள் பகைவரிடமும் பண்பு கெடாமல் நடந்து கொள்வார்கள் ஆஹ் அதாவது நகை அப்படின்னாலே சிரிக்கிறது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் ஓகேவா நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி சும்மா சிரிப்புக்கு கூட ஏய் சும்மா காமெடியா சொன்னேன்ப்பா அப்படின்னுவாங்க ஆஹ் ஆனா அந்த மாதிரி காமெடியா கூட ஒருத்தர் வந்து இகழ்ந்து பேசக்கூடாது அப்படி பேசுறதுனால நம்மளுக்கு தான் கேடு உண்டாகும் உண்மையிலேயே அறிவு நல்ல மெச்சூடானவங்க ஆஹ் வந்து என்ன செய்வாங்கன்னா பகைவரா இருந்தா கூட அவங்க கிட்ட கூட கோவத்துல பேசும் போது கூட பண்பு கெடாம பேசுவாங்க நான் கோவத்துல பேசிட்டேன்னு சொல்லி வாய்க்கு வந்த வார்த்தையெல்லாம் பேசுவாங்க சில பேர் ஓகேவா அதவே சான்ஸா எடுத்துக்கிட்டு ஆனா எவ்வளவு கோவமா இருந்தாலும் எவ்வளவு ஒரு அஹ் இக்கட்டான சூழ்நிலையிலும் எதிரிய கூட ஒரு குறிப்பிட்ட லிமிட்டு தான் ரொம்ப மோசமான வார்த்தைகளால மாட்டாங்க உண்மையிலே மெச்சூர்டானவங்க வயது முதிர்ந்தவர்கள் அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா இப்ப கோவம் வர மாதிரி காமெடி பண்ணாதுன்னு சொல்லுவாங்க அதே மாதிரிதான் அப்படின்னா என்ன அர்த்தம் அவங்கள வந்து ஒருத்தர் இன்சல்ட் பண்ணி கிண்டல் பண்ணி சிரிக்கிறது இப்போ ஒரு பத்து பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அதுல ஒரு பையனை வந்து கிண்டல் பண்ணி அவனோட இயலாமையவோ இல்லை அவனோட அறிவோ கிண்டல் பண்ணி சிரிக்கும் போது ஏ காமெடிக்கு சொன்ன என்னன்னுவாங்க ஆனால் அந்த பையனுக்கு அது சுருக்கணும் அவனுக்கு வலிக்கும் ஓகேவா அப்ப அந்த இடத்துல என்ன இருவான் அவன் கண்டிப்பா காமெடிக்கியா ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக மாட்டான் அவன் வந்து அந்த மனசுல அவன் மனசுல பதியும் அதுதான் வந்து விளையாட்டா கூட ஒருத்தரை இகழ்ந்து பேசுனா அது கேடு உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாங்க இப்போ வரைக்கும் நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கோம் ஆனா உண்மையிலேயே அதுல மெச்சூர்டா இருக்கிற ஒரு பையனை பாருங்க சொல்லுவாங்க ஏய் விடுறா அவனுக்கு அது பிடிக்கலன்னா அப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவான் அவன் தான் வந்து அந்த அறிவு முதிர்ந்த மெச்சூர்டான ஒரு பையன் அந்த அந்த மாதிரி தான் இருப்பாங்க பண்பு இருக்கிறவங்க எந்த எந்த நேரத்துலயும் அவன் நல்லா பேசுவான்ப்பா அந்த பையன் எப்படி சூழ்நிலையிலும் தவறான வார்த்தை எல்லாம் விட மாட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பண்புடைமைன்னு சொல்றான் நெக்ஸ்ட் பாருங்க ஆறாவது குரல் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண் இதோட பொருள் என்ன அப்படின்னா உலக நடைமுறைகள் பண்பாளர்களை சார்ந்து இயங்க வேண்டும் இல்லையேல் அந்த நடைமுறைகள் நாசமாகிவிடும் இப்ப இந்த உலகம் வந்து என்ன செய்யணும்ன்றாரு இப்ப முதல்ல சொல்லுவாரு நம்ம உலகத்தோட ஒத்து வாழணும்னு சொல்லியிருப்பாரு முன்னாடி உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் அப்படின்னு ஆனா இதுல என்ன சொல்றது தெரியுமா இந்த உலகம் சிறந்த பண்பாளர்களை சார்ந்துதான் இயங்கணும் அவங்கள வந்து இப்போ ஒரு ஊர்ல ஒரு எல்லா விஷயத்தையும் நல்ல ஒரு இந்த திருக்குறள்ல சொல்ற மாதிரி ஒரு பண்பாளர் இருக்காரு ஆனா அவருக்கு எதிரா வந்து அந்த ஊர்ல இருக்கு பல பேர் செயல்படுறாங்க அவர் எதையுமே செய்ய விட மாட்டாங்க அவரை வந்து கஷ்டப்படுத்துறாங்க அப்ப அவர் அதே பண்பாளரா இருப்பாரா ஒண்ணு மாறிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்ல அந்த ஊரை விட்டு போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்ப என்ன ஆகும் அதான் இது மாதிரி உலகத்துல இருக்க நல்லவங்கள பூராமே மாத்திட்டா அவங்கள பூராமே நம்ம வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டா பிஹேவ் பண்ணா இந்த உலகம் வந்து நாசமாயிரும் ஆயிரும் அப்படின்றதான் சொல்றாரு பண்பாளர்களை சார்ந்து இயங்க வேண்டும் ஒரு நல்லவர் இருக்காருன்னா அவரை சப்போர்ட் பண்ற விதமா இந்த உலகம் இருக்கணும் அப்பதான் வந்து இந்த உலகம் மேலும் மேலும் அவரை பார்த்து இன்னும் நாலு பேர் அவரை பார்த்து நாலு பேருன்னு சொல்லி ரோல் மாடலை எடுத்துட்டு உலகத்துல அதிகமான பண்பாளர்கள் வருவாங்க அப்படி நடக்கலைன்னா இந்த உலகம் வந்து நாசமாதான் போயிடும் அப்படின்னு சொல்றாரு அடுத்தது அறம் போலும் கூர்மையர் ஏனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் இது நம்ம எல்லாம் அடிக்கடி மனப்பாடம் பண்ண ஒரு குரல் அதாவது என்னன்னா அறம் போன்ற கூர்மையான அறிவுடைய மேதையாக இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் மரத்துக்கு ஒப்பானவரே ஆவார் அறம் போலும் கூர்மையர் ஏனும் அதாவது ரொம்ப ஷார்ப்பான அறிவு எது கேட்டாலும் சொல்லுவாங்க அவங்க டக்கு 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 டக்குன்னு ஆன்சர் பண்ணுவாங்க ஆனா மக்களுக்குரிய பண்பு இல்லை அதாவது நல்ல பிஹேவியரும் பழக்க வழக்கமும் அவங்க கிட்ட இல்லை அப்படின்னா எவ்வளவுதான் அறிவு இருந்தாலும் அவங்க ஒரு மரத்துக்கு சமமானவங்க அப்படின்னு சொல்றாரு இப்போ ஒரு நம்ம எவ்வளவோ இன்சிடென்ட் வந்து கேள்விப்படுவோம் டீச்சர்ஸே வந்து பிள்ளைங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்றது பெரிய ஒரு கலெக்டரு தப்பான வழியில பெண்கள் கிட்ட நடந்துக்கிறது இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் பண்றோம் இல்லையா இப்போ ஒரு டீச்சர் அறிவில்லாமவோ அவ்வளோ பெரிய டீச்சர் ஆயிருப்பாரு ஒரு கலெக்டர் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதாமவா வருவாங்க தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் எக்ஸாம் யூபிஎஸ்சி அதை பாஸ் பண்ணி வந்தவங்க தான் இருக்கிறதுலேயே அப்போ ஹையஸ்ட் அறிவு இருக்கிறவங்கன்ற ஒரு அர்த்தம் தான் ஆனா அவங்க தப்பு பண்றது இல்லையா பண்றாங்க அப்ப அந்த அவ்வளவு அறிவு இருந்தும் தப்பு பண்ணா பரவாயில்லப்பா கலெக்டரு அவ்வளவு தானே பண்ணனா பண்ணட்டும் நம்ம விடுவோமா எவ்வளவு மோசமா திட்டுவோம் ஒரு கலெக்டர் இப்படி பண்ணா பாரு எவ்வளவு மோசமானவன் அப்படின்னு நம்ம திட்டுவோம் இல்லையா அப்ப எவ்வளவுதான் அறிவு இருந்தாலும் பண்பு இல்லாட்டினா அவங்கள யாரும் மதிக்க மாட்டாங்க மரத்துக்கு சமமா தான் அவங்கள கருதுவாங்க அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம் அடுத்தது எட்டாவது குரல் நண்பற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பற்ற பண்பாற்றார் நண்பாற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை இதோட பொருள் வந்து நட்புக்கு ஏற்றவராக இல்லாமல் தீமைகளையே செய்து கொண்டு இருப்பவர்களிடம் நாம் பொறுமை காட்டி பண்புடையவராக நடந்து கொள்ளாவிட்டால் அது இழிவான செயலாக கருதப்படும் இப்ப நம்ம கூட ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க அந்த ஃப்ரெண்டு வந்து நான் எவ்வளவு நல்லது பண்ணாலும் அவன் கெட்டதே பண்ணிட்டு இருக்கான் மனசுக்குள்ள என்னை பத்தி ஒரு கெட்ட எண்ணமே வச்சுட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அப்படி இருந்தாலும் நீ வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் கோபத்துல அவனுக்கு திரும்ப தீமை பண்ணிடாத பொறுமையாயிரு அவனே ஒரு கட்டத்துல திருந்தி இவன் என்னப்பா எவ்வளவு கெட்டது பண்ணாலும் நம்மளுக்கு நல்லது பண்றான் அப்படின்னு சொல்லி அவன் திருந்தி மாறுற வரைக்கும் நீ பொறுமையாயிரு அதுதான் உன்னோட பண்புடைமைக்கு அழகு அப்படின்னு சொல்றாரு கெட்டது நம்மளுக்கு பண்றவங்களுக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும் நம்ம அவங்க கூட சேர்ந்து நம்ம மாறிடக் கூடாது கோபத்துல ஒரு கட்டத்துல நான் எவ்வளவோ நல்லது செஞ்சேன்பா ஆனா அவங்க திருந்தவே இல்லை நான் அதனால நானும் அவனுக்கு கெடுதலை பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர் அப்படி பண்ண கூடாது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க எப்பயுமே பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படிங்கறதுதான் தான் பழமொழி ஒரு பூ கூட சே நார் சேர்ந்தா கூட அந்த நாரும் சேர்ந்து மணக்குமா அது மாதிரிதான் பூ வந்து நல்லவர்கள் பண்புடையவர்கள்னா அந்த நார் வந்து தீமை செய்றவங்க ஆனா அந்த பூ கூட சேரும் போது அவங்க ஒரு நட்பு ரீதியில இவங்களும் அவங்க கிட்ட இருந்து அந்த மனத்தை பெறுவார்கள் ஆனா அதே இன்னொரு ரிவர்ஸ்ல நீங்க இப்படியே பாருங்க எந்த நாரு கூட சேர்ந்த பூவும் வீசாது வீசாதனா என்னதுன்னா ஆஹ் வாடை அடிக்காது சரியா இப்போ பூ கூட நாறு சேர்ந்தா நாரும் மணக்க ஆரம்பிச்சிருது ஆனா நார் கூட பூ சேர்ந்தன்னே அந்த பூ வந்து ஆரம்பிச்சிருமா கிடையவே கிடையாது என்னைக்கும் பூ பூவா தான் இருக்கும் அதே மாதிரிதான் அவன் சொல்றாரு திருவள்ளுவர் உன் கூட இருக்கிற நாரை பார்த்து நீயும் அதே மாதிரி மாறிடாத உன்னோட தன்மையை நீ விட்டு கொடுக்காத எப்பையும் பூவாவே இரு வாசம் வீசுறவராகவே இரு உன்னை பார்த்து ஒரு கட்டத்துல ஆட்டோமேட்டிக்கா அந்த நாரும் மணக்க ஆரம்பிச்சிரும் இதுதான் இதோட அர்த்தம் ஓகே ஒன்பதாவது குரல் நகல் வல்லர் அல்லாருக்கு மாயிறி ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள் அதாவது இதோட பொருள் என்ன அப்படின்னா நண்பர்களுடன் பழகி மகிழ தெரியாதவர்களுக்கு உலகம் என்பது பகலில் கூட இருட்டாகத்தான் தெரியும் நண்பர்களோட பழகி மகிழ தெரியாதவர்கள் அப்படின்னா என்னன்னா சிரிச்சு பேசி ஜாலியா என்ஜாய் பண்றவங்க அப்படின்றது மட்டும் அவர் சொல்லல நண்பர்கள்கிட்ட ஒ போணும் கிட்ட வந்து அஹ் அனுசரிச்சு இருக்கணும் அது நல்லவரா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் நண்பர்கிட்ட அஹ் அனுசரிச்சு போற அந்த குணம் அது வந்து ஒரு பண்புட மெயில ஒரு குணம்னு சொல்றாரு அந்த பண்பு இல்லாதவங்களுக்கு இந்த உலகம் பகல்லையும் இருட்டாதான் இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க ஒரு சில பசங்க ரொம்ப மூடியா இருப்பாங்க அதாவது அஹ் யாரு கூடயும் பேச மாட்டாங்க அவங்க தனியா இருப்பாங்க அவங்களுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க ரொம்ப போய் யாராவது பேசினா கூட அவங்ககிட்ட அதிகமா மிங்கில் ஆக மாட்டாங்க அப்ப அவங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும் ஒவ்வொரு நாளும் பொழுதும் போறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா தெரியும் ஒரு மாதிரி இந்த பகலை என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துடும் அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி வந்து நண்பர்களோட சேர்ந்து நம்ம டைம் ஸ்பென்ட் பண்ணும்போதுதான் கிடைக்கும் இதுவும் இது எதுக்கு பண்புடைமையில வருது அப்படின்னா அந்த நண்பர்களோட எப்படி பழகணும்ன்றதை இதுக்கு முன்னாடி சொன்னாரு இல்லையா அப்ப அந்த பண் அந்த பழகுறதுக்கு கூட இந்த பண்புடைமைன்றது முக்கியம் அந்த பண்புடைமை இருந்தாதான் ஒருத்தர் கூட ரொம்ப நாளைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்க முடியும் நம்மளால அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாதான் நம்மளுக்கு வந்து இந்த உலகம் சந்தோஷமாக மாறும் அடுத்தது பத்தாவது குரல் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச குரல் தான் பொருள் பாத்திரம் களிம்பு பிடித்திருந்தால் அதில் ஊற்றி வைக்கப்படும் பால் எப்படி கெட்டு விடுமோ அதுபோல பண்பு இல்லாதவர்கள் பெற்ற செல்வமும் பயனற்றதாகிவிடும் களிம்பு பிடித்திருந்தால் என்னன்னா இதுல அழுக்கு அழுக்கு இல்ல கெட்ட விஷயங்கள் ஏதோ ஒண்ணு பாத்திரத்துல ஒரு இப்ப ஆல்ரெடி அதுல வந்து ஒரு சமையல் பண்ணியிருக்காங்க அந்த சமையல் பண்ணதை ஒழுங்கா கிளீன் பண்ணாம அதே பாத்திரத்துல வந்து பாலை ஊத்தி காய வச்சிடறோம்னு வச்சுக்கோங்க என்ன ஆகும் அந்த பால் உடனே போயிடும் அப்படி அப்படித்தானே ஒரு சின்ன டிராப்பு கிரேவி நான் பண்ணிருக்கேன் அந்த கிரேவி அதுக்காக தான் நம்ம எப்பயுமே பால் பாத்திரம் தனியா வச்சிருப்போம் அதுல பால் காய்ச்சறதை தவிர வேற எதுவுமே காய்ச்ச மாட்டோம் ஏன் அப்படின்னா எவ்வளவுதான் நம்ம கவனமா கிளீன் பண்ணாலும் கிளீன் பண்ணாலும் ஏதோ ஒரு இடத்துல சின்ன டிராப் இருந்தா கூட அந்த பால் மொத்த பாலும் தெரிஞ்சு போயிடும் அப்போ அது வேஸ்ட் ஆயிரும் யாராவது நல்ல கிரேவி பண்ற ஒரு கடாயில போய் பால் காய்ச்சி பாத்திருக்கீங்களா ஏதோ நம்ம பாயசமோ ஒரு டிஷ்ஷோ பண்றதுக்காக போட்டு கிண்டுவோம் சம்டைம்ஸ் ஆனா பால் டெய்லி நம்ம காய்ச்சறதுக்குன்னே எல்லார் வீட்லயும் பால் பாய்ச்ச பாத்திரம்னு ஒண்ணு வச்சிருப்போம் அதுக்கு ரீசன் என்ன நம்மளையே அறியாம சில நாள் வந்து ஒழுங்கா கழுவாம இருக்கலாம் கண்ணுக்கு தெரியாம கூட அதுல வந்து இருக்கலாம் அது வந்து என்ன பண்ணிடும் மொத்த பாலையும் கெடுத்துரும் அதத்தான் அவர் என்ன சொல்றேன்னா பண்பு இல்லாதவங்க கிட்ட எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் அந்த பண்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அவ்வளவு செல்வத்தையும் வீணாக்கிரும் அவங்க கிட்ட இருக்கிற செல்வத்தை வீணாக்கிரும் அப்படின்னு சொல்றார் பத்து குரலும் முடிஞ்சதுப்பா அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து தேர்வு நோக்கில் இதுல இருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்க சான்சஸ் இருக்குன்னு பார்க்கலாம் உடல் உறுப்புகளால் மட்டுமே ஒத்து இருப்பதை விட டேஸால் ஒத்து இருப்பவர்களே மக்கள் எனப்படுவர் எதால உலகத்தோட ஒத்து இருக்கணுமா உறவினர்களோட ஒத்து இருக்கணுமா நற்பண்புகளால் ஒத்து இருக்கணும் நல்ல குணத்தால ஒத்து இருக்கிறவங்களை தான் மக்கள்னு சொல்லுவோம் உடல் உறுப்புகளை வச்சு அவங்கள மக்கள்னு சொல்லிட முடியாது ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க வழக்கு என்னும் சொல்லின் பொருள் யாது வழக்கு அப்படிங்கிறதுக்கு நெறி அப்படிங்கிறது தான் வழக்கு நெறி அப்படிங்கிறது தான் அதோட பொருள் அடுத்தது பின்வரும் திருக்குறளை நிறைவு செய்க நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல டேஸ் மாட்டு பண்புல பாடறிவார் மாட்டு அடுத்தது நாலாவது கொஸ்டின் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர்கள் எதற்கு ஒப்பானவர்கள் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார் பண்பு இல்லாதவங்களை எதுக்கு ஏன்னா நிறைய இதுல விலங்குக்குன்னு சொல்லியிருப்பாரு ஒருத்துல மரத்துக்குன்னு சொல்லியிருப்பாரு ஒருத்தர் கலர் நிலம் கல்வி இல்லாதவர்கள் கலர் நிலம்னு சொல்லியிருப்பாரு அதனால யார எதோட கம்பேர் பண்றாங்கன்றத தெளிவா படிச்சுக்காங்க பண்பு இல்லாதவங்களை மரத்துக்கு ஒப்பானவர்கள் சொல்றாரு மரப்பண்பு மரப்பண்பு மரப்பண்புன்னு சேர்த்து பண்ணிக்கங்க அதே இது கல்வி கலர் கலர் கல்வி கலர் கல்வி கலர் கல்வின்னு சேர்த்துக்கோங்க ஏன்னா கலர் நிலம் கல்வி இல்லாதவங்களை இன்னொன்னு விலங்குக்கும் சொல்லி இருப்பார் அந்த மாதிரி அந்த வார்த்தைகளை அதோட சேர்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க அப்ப எந்த அதிகாரத்துல எது வருதுன்றது உங்களுக்கு தெரியும் நெக்ஸ்ட் ஐந்தாவது கொஷ்டின்னு பண்பு இல்லாதவர்கள் பெற்ற டேஸ் பயனற்றதாகி விடும் இது செல்வம் பண்பு இல்லாதவர்கள் பெற்ற செல்வம் பயனற்றதாகி விடும் அவ்வளவுதான்ப்பா இந்த அதிகாரம் முடிஞ்சது இதில் இந்த அதிகாரத்தில் நிறைய குரல் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும் அதனால் இந்த அதிகாரத்தை படிக்கும்போது உங்களுக்கு வேமாவே நீங்கள் ஈஸியாக முடிச்சிடலாம் டைம் கம்மியாக தான் எடுக்கும் அதனால் திருக்குறளை மனப்பாடம் பண்ணிடுங்க ஜஸ்ட்டு ரீட் மட்டும் பண்ணிட்டு போகாதீங்க அங்கே போய் ஆப்ஷனை பார்க்கும்போது நாலு ஆப்ஷனுமே கரெக்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும் அதுதான் வந்து திருக்குறளில் வந்து மார்க் போகிறதுக்கு காரணமே அதனால அதுவும் அங்கே அவசரத்துல பார்க்கும்போது எல்லா ஆன்சரும் கரெக்டாக இருக்கும் அதனால் தெளிவாக படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க எப்பயெல்லாம் நீங்கள் சும்மா இருக்கீங்களோ உங்கள் மைண்டில் சொல்லி பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ வாட்டி நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறீங்களோ அந்தளவுக்கு அது டீப்பாக உங்கள் மைண்டில் செட் ஆயிடும் ஓகே திரும்ப அடுத்து அதிகாரத்தில் உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ பாய்